எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வந்து ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. நம்மளுடைய சாண்டி மாஸ்டர், அதுக்கப்புறமேட்டு நம்முடைய கவின் ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே வந்தது எல்லாத்துக்குமே தெரியும். நேற்று ஃபுல்லாக வீடியோ போடவே இல்லை. ஏன்னா பொங்கலை கொண்டாடிட்டு இருந்தனால வந்து வீடியோ போடல. எங்கள் ஊரில் திருவிழா அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான ஃபங்க்ஷன். அது எல்லாமே வந்து பசங்களோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் பிக் பாஸ்க்குள்ளே அவங்க என்ஜாய் பண்ணுறத உட்காந்து வேடிக்கை பார்க்கறது மட்டும் நம்மளோட வேலை கிடையாது. நம்மளோட லைஃபையும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நாள் லீவ் விட்டாச்சுன்னு வைங்களேன். ஸோ சாண்டி மாஸ்டரும் நம்முடைய கவின் அவர்களும் உள்ளே வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போகிறத வந்து ஒரு ப்ரோமோ ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு சாண்டி மாஸ்டர் வந்து இத்தனை நாளாக நான் வர முடியாம வந்ததுக்கு வந்து மன்னிச்சிடுங்க பிக் பாஸ், இனிமேல் வருஷம் வருஷம் வந்துட்டு உங்களுக்கு வந்து நேரில் பார்த்து மீட் பண்ணிவிட்டு பேசிட்டு முத்தம் கொடுத்துட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சிஷ்யனாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பேசுகிற விஷயத்தை ப்ரொமோவாக போட்டிருக்காங்க. கானா வினோத்தும் சாண்டியும் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறது நானும் ஆர்வலாக காத்த ஆவலோட காத்துட்ருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கவின் அவருடைய படத்தில் வந்து கண்டிப்பாக கானா வினோத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஜய் சேதுபதியோட படத்துலையும் வாய்ப்புகள் வரும். எனக்கு வெற்றிமாறன் படத்தில் வந்து வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை நான் எதிர்பார்த்து காத்துன்னுக்கிறேன். ரெண்டு மூணு நாட்களாக நடந்த விஷயங்களில் அந்த காமெடியான விஷயம் இருக்குல்ல, ஏவி அதெல்லாம் நடந்ததெல்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் அதில் வந்து தர்பீஸை வந்து அவ்வளோ போட்டு புஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஏன்னு தெரியல, எதுக்கு அவ்வளோ தூரம் வந்து மில்க் பண்ணி எடுத்துருக்காங்க இதெல்லாம். அந்த ஆளுக்கு நிறைய டெக்கோரம் கிக்கோரம்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப இரிட்டேட்டபிளான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நம்புறேன். அது நிறைய விஷயங்கள் காமெடியாகவும் இல்லை. ஏன்னா அந்த ஒவ்வொரு தர்பீசினி தர்பீஸ் பண்ண அந்த ஒவ்வொரு சீக்வன்ஸை காட்டும் போது அது அவங்களுக்கு சிரிப்பாக இருக்கலாம். பட் ஆனால் வந்து அந்த சீக்வன்ஸ் நடக்கும்போது நம்ம லைவ்ல பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி எமோஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பிக் பாஸ் டீம் புரிஞ்சுக்கிச்சா அப்படிங்கிற கேள்விக்குறி எனக்கு வந்துருச்சு. ஸோ அவங்க புரிஞ்சிக்கல. ஸோ அதை வந்து காமெடியாக அவங்க இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு இப்போ இருக்கிற அந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அது பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால தான் அவங்கெல்லாம் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதை தாண்டி நிறைய கவுண்டர்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அரோரா கொடுத்த கவுண்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடினாங்கல்ல, ஆடிக்கினே இருப்போங்கிற அந்த டான்ஸ் ஆடினாங்க, அதெல்லாம் போடலை. அது ரொம்ப காமிக்கலான விஷயங்கள் இருந்தது, அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி போடலை. வினோத்தோட கவுண்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. பார்வதி கூட பேசிட்டு இருந்த நிறைய விஷயங்கள் கம்மியாக இருந்தது. அப்புறம் அந்த சபரி கூட விளாண்டு சபரி எல்லாமே, அதாவது பார்வதி கூடயே நிறைய கம் காமெடியான விஷயங்கள், அப்புறம் நம்ம கமருதீன் கூட காமெடியான விஷயங்கள் எல்லாத்தோடதும் நிறைய இருந்தது. பட் ஆனால் ரொம்ப கம்மியான விஷயங்கள் தான் கவர் பண்ணாங்க. தேவையில்லாமல் தர்பீஸுக்கு அவ்வளோ தூரம் ஸ்பேஸ் கொடுத்தது சரியான விஷயமா எனக்கு தெரியல. வினோத்து கொடுத்தது கூட ஓரளவுக்கு ஓகே. பட் ஆனால் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈக்குவலாக கொடுத்துருக்கணும் அப்படின்னு நம்புகிறேன். விக்ரம்க்கு ஏன் கொடுக்கல, அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டாண்டப் காமெடி, அவருக்கு ஏன் கொடுக்கலன்னு சொல்லி சில பேர் வந்து ஃபீல் பண்ணிருந்தாங்க. பட் ஆனால் விக்ரம் வந்து பல இடங்களில் காமெடி பண்ணல. அவர் பண்ண காமெடியில் அந்த நேரத்துக்கு ஒரு செகண்டுக்கு தான் வரும். அதை கட் பண்ணி போட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. கடைசியில் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் கொடுத்துருந்தாங்க, அது மட்டும் தான் போட முடிஞ்சது, வேறு எதுவுமே கிடையாது. விக்ரம் வந்து கொஞ்சம் ஓவர் தட்டாக பேசியிருப்பார். நீங்கள் எடிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ ஒரு பதிமூணு நிமிஷம் வீடியோ வந்துச்சு. அந்த பதிமூணு நிமிஷம் வீடியோவில் அவர் பேசுகிற மட்டும் கொஞ்சம் ஓவர் தொனியில் இருக்கும், ஓவர் தட்டாக பேசிகிட்டு இருந்த மாதிரியே இருந்திருக்கும். அதனால வந்து அதை கட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ செலிப்ரேஷன் வீக்கில் என்ன பேச முடியும், இன்னும் மூணு நாட்கள் தான் இருக்குது. அந்த மூணு நாட்களில் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. பிக் பாஸ் சீசன் நைன் அப்படிங்கிற விஷயத்தை பிக் பாஸோட வரலாற்றுலேருந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சு பார்க்க வேண்டிய ஒரு சீசனாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நல்லது என்னென்னா, வினோத் அவர்கள் வந்து மக்களோட மனதை ஜெயிச்சது ரொம்ப சந்தோஷமான விஷயமா நான் கருதுகிறேன். ஒரு டாக்ஸிக்கான ஒரு சீசனில், மோஸ்ட் இரிட்டேட்டபிளான ஒரு சீசனில் மக்களுக்கு ஃபேவரட்டாக ஒரு ஆள் வர்றது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை வந்து வினோத் அவர்கள் சாதிச்சிருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன்.
கேமராக ஒவ்வொருத்தருக்கும் சில பேரை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த அவங்க அந்த பேருக்கு தகுந்த மாதிரியான வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா வெளியே சம்பாதிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கமருதீனுக்கும் வினோத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது வெளியே. வினோத் வினோத்துக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. விஜய் டிவி வினோத்தை விட மாட்டாங்க. கமருதீனுக்கு ஆல்ரெடி பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகுது அப்படின்னு தெரியல. ஃபைனல் ஸ்டேஜில் கமருதீன் வருவார், பார்வதி வர மாட்டாங்கிற மாதிரி சொல்லி நிற்கிறாங்க. ஸோ என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் எழுதுங்க. இது சாண்டி அவர்களுடைய வந்தது, அப்புறம் கவின் உள்ளே வந்ததுனால என்ன மாற்றம் ஏற்பட போகுது? ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. இதுக்கப்புறம் மாற்றம் ஏற்படுறதுக்குன்னு ஒன்றும் கிடையாது. ஒரு எவிக்ஷன் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த எவிக்ஷன் என்ன நடக்க போகுதுங்கிறது பார்க்கறது நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். திவ்யாவா, சபரியா, அரோராவா இல்லை விக்ரமா அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப கன்ஃபியூஷனில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. திவ்யாவா இருக்கும்னு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஓட் பர்சன்டேஜ் திவ்யா டாப்பில் இருக்கா, எப்படி வந்து திவ்யா வெளியே போவாங்க அப்படிங்கிறது புரியல. அரோராவுக்கும் விக்ரமுக்கும் மட்டும் தான் ஓட் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. ஸோ அவங்க என்ன மாதிரியான சூழ்நிலைக்குள்ளே வராங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துல கமெண்ட் எழுதுங்க. நான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சில விஷயங்கள் வீடியோ பண்ணாமல் இருக்கேன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமோ இல்லை நம்ம வந்து அதை நம்ம பேசக்கூடிய விஷயமா இல்லை அப்படின்னா அதை வந்து சில இதை ஸ்கிப் பண்ணிடுவேன் நான். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். மற்றபடி பார்க்காமலாம் கிடையாது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். உங்களுடைய கருத்துல கமெண்ட் எழுதுங்க. அடுத்த ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் டீட்டெயிலாக உட்காந்து இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். எல்லாருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.